ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து வேலைக்கு வந்துட்டோம். எல்லாரும் அறுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மாயை பாருங்க. ஏன் உனக்குலாம் வெக்கம் வந்துருமா அடிக்கடி? வெக்கம் பாவம், 16 வயசு ஆகுது உங்களுக்கு, வெக்கம் வேற வந்துடுது. வெக்கங்கட்டவளுக்கு. என்னை வந்து ஒரு பாட்டு பாட சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மக்களே. அதனால ஒரு பாட்டு பாட்டாக்கா. நான் ஏற்கனவே யூடியூப்ல அந்த பாட்டு லென்த்தாக பாடியிருக்கேன். இப்போ ஷார்ட்டாக பாடுறேன் மக்களே. என் அத்தை மகளே, என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே. அத்தை மகளே, என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானு காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுறேனே ஓ மாமண்டி. மக்களே, இந்த பாட்டு வந்து முழுசா வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்க. சரி பாய் சொல்லுக்கா.
பாய்.
இங்க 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 இங்க.
பாய்.
சரி ஓகே மக்களே, நாங்கள் டீ குடிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க, நல்லா முழங்கால் தண்ணி கிடக்கு காட்டுக்குள்ளே. ஏப்பா இன்னைக்கு ஏதோ வெயில் இல்லை, ஓரளவு ஏதோ அறுக்கலாம் மக்களே. சரி டாட்டா மக்களே, பாய்.